ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட அட்மாஸ்பியர் முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமா தான் இருக்கும். கதையும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச படத்தோட தொடர்ச்சியா தான் இந்த படம் இருக்க போகுது. இந்த படத்தோட கதை நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எப்படி இந்த உலகத்தை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா பல அட்வென்ச்சர் நிறைஞ்ச படமா தான் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன படத்தை தான் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன மிஷன் இம்பாசிபிள் எயிட் அப்படிங்கிற படத்தை தான் பார்க்க போறோம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு ஏஐ பேசுற மாதிரி காட்டுறாங்க. அதுவும் இப்ப ஒரு போர் ஆரம்பமாயிடுச்சு அப்படி சொல்ல, அப்படி நம்ம படத்தோட ஹீரோ ஈத்தன் ஹண்ட் காட்டுறாங்க. அவன் பிரசிடென்ட் அனுப்புன கேசட்டை போட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். அதுல நம்ம ஹீரோவையும் அவனோட கேங்கையும் பாராட்டி பேசியிருக்க அவன் முன்னால செஞ்ச வேலையோட சீன்ஸ் எல்லாம் நமக்கு விஷுவலா காட்டுறாங்க. அப்புறமா பிரசிடென்டும் என்டிட்டி அப்படிங்கிற ஒரு ஏஐ கிருமியை யூஸ் பண்ணி இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு பாக்குறாங்க. அதோட ஒரிஜினல் சோர்ஸ் கூட கண்டுபிடிச்சு அழிக்கணும். அதை தெரிஞ்ச ஒரே ஆளு கேப்ரியல் தான் அப்படி சொல்றாங்க. அவன் தான் நம்ம படத்தோட வில்லன். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஏஐ அழிக்கிறதுக்கு ஒரு சாவி இருக்கும். கவர்மெண்ட் கேப்ரியல் கிட்ட வேலை பார்த்த ஒரு ஜாப்பனீஸ் பொண்ணை புடிச்சு வச்சு விசாரிக்க அவன் அந்த சாவியை பத்தி எதுவுமே சொல்லலன்னு இப்ப பிரசிடென்ட் நம்ம ஹீரோ கிட்ட நீ அந்த சாவியை வச்சு ஏஐ அழிக்க ட்ரை பண்ணா அது இந்த உலகத்துக்கு இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனால நீ இந்த சாவியை கொண்டு வந்து சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஹீரோ அந்த சாவியை எடுத்துக்கிட்டு அவனோட நாட்டுக்கு போக அங்கே அவனோட ஃப்ரெண்டு பெஞ்சியும் இருக்கான். அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவனோட இன்னொரு ஃப்ரெண்ட் லூதரை பார்க்க போறான். அவனை பார்த்த சந்தோஷத்துல கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்ப அவங்க வேலை சம்பந்தமா கேப்ரியலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியே கட் பண்ணா இப்ப அந்த ஜாப்பனீஸ் பொண்ணை போலீஸ் கூட்டிட்டு வர அவளோட வயிற்றுல ஒரு தழும்பு இருக்கும். அது எப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு சீனை காட்டுறாங்க. அப்ப திடீர்னு ரெண்டு போலீஸ் மத்த போலீஸ ஷாக் கொடுத்து அட்டாக் பண்ண அந்த பொண்ணும் இதுதான் சாக்குன்னு எல்லாருமே அடிச்சு போட்டு துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ண போக அப்பதான் ஒரு ட்விஸ்ட். அங்க வந்திருக்கிறதே நம்ம ஹீரோ ஈத்தன். அவன் உடனே மாஸ்க கழட்ட அவனும் இன்னொரு போலீஸும் ஷாக் ஆக அந்த போலீஸ் வாக்கி டாக்கில இன்ஃபார்ம் பண்ண போக அப்பதான் ஈத்தனோ நீ இப்ப எங்களை அரெஸ்ட் பண்ணா இந்த உலகத்தை காப்பாத்த யாருமே இருக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கீழே அப்படி சொல்ல அப்ப டக்குன்னு பெஞ்சியும் அவனோட மாஸ்க கழட்டி எல்லாருமே பதட்டமாக செஞ்சிடறான். அப்ப நம்ம ஹீரோவும் திரும்பவும் அவங்கள சமாதானப்படுத்தி என்டிட்டி எங்க நாட்டையும் அழிக்க பாக்குது, இதை விட வேற வழி இல்ல அப்படி சொல்ல இப்ப அந்த போலீஸ் முதல்ல அந்த ஜாப்பனீஸ் பண்ண துப்பாக்கியை கொடுக்க சொல்லி கண்ணை காட்ட இப்படி ரெண்டு பேருக்கும் யாரு முதல்ல துப்பாக்கியை கொடுக்குது அப்படின்னு போட்டி நடக்கும். அப்புறமா ஒரு வழி அந்த பொண்ணுமே துப்பாக்கியை கொடுத்துரும். இப்ப கேப்ரியல் எங்க இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட நம்ம ஹீரோ கேக்குறான். இப்ப நம்ம ஹீரோவும் கேப்ரியலை பாக்குறதுக்காக லண்டன் போறான். அங்க அவனை ரெண்டு செக்யூரிட்டிஸ் அவனை கண்டுபிடிக்க அப்ப ஒரு பொண்ணு வந்து அவனை காப்பாத்திடுறா. அவ பேர் கிரேஸ். இப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த செக்யூரிட்டி அடிச்சு போட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இன்னும் ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு ஷாக் கொடுத்து அவங்கள கடத்திட்டு கேப்ரியல் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க கேப்ரியல வந்து நம்ம ஹீரோ கிட்ட நீ உன்னோட டீம்ல இருக்கிறவங்களை காப்பாத்த என்ன வேணா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், இப்படித்தான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்த ஆண்டி கார்டை கொண்டு வர சொன்னாங்க, அந்த ஒரு உயிரை காப்பாத்த நீ நிறைய உயிரை பணைய வச்சிருக்க, இப்ப மறுபடியும் அதே வேலை உங்ககிட்ட வந்திருக்கு, அந்த சாவியை கொடு, இல்லனா உன்னோட ஆட்கள்ல ஒருத்தரை நீ இழக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு மிரட்டுறான். நீ இப்ப ஒரு நீர்மூழ்கி கப்பலை தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும் அதை பத்தி நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிட்டதை காட்டுறாங்க. அப்ப பெஞ்சியும் அந்த கப்பல் இப்ப சவஸ்டோபோல்ல இருக்கு, ரஷ்யன்ஸ் அந்த கப்பலோட கம்ப்யூட்டர்ல ஏதோ டிஜிட்டல் வைரஸ் பரவனதை கண்டுபிடிச்சிருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்சு அது பான்கோவை அழிச்சு அதை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் செய்யத்தான் நினைச்சிருக்காங்க, ஆனா அது அவங்களோட கப்பலை தாக்கி அழிச்சிருச்சுன்னு சொல்றான். அந்த என்டிட்டியை முழுசா அழிக்க அதோட சோர்ஸ் கோட் தேவை, அது செவஸ்டோபோலோட ஆழ் கடல் ஆழத்துல இருக்கு அப்படின்னு லூத்தர் சொல்றான். அதுக்கு பிஞ்சியும் இப்ப யாராச்சும் ஹேக் பண்ண ட்ரை பண்ணா அது தானவே தன்னைத்தானே அழிச்சுக்கிற மாதிரி செய்யப்பட்டிருக்கு. சோ அதை ஓபன் பண்ண ஒரே வழி இந்த சாவி மட்டும்தான் அப்படி சொல்றான். இப்ப கேப்ரியலும் அந்த என்டிட்டியோட சோர்ஸ் கூட எங்கிட்ட நீ கொண்டு வந்து கொடுக்கணும், அப்பதான் கிரேஸ விடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை மிரட்டுறான். அதுக்கப்புறம் என்டிட்டி என் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீ உன்னோட ஒய்ஃபை காப்பாத்த ஷாங்காயில எடுத்த அந்த ஆன்டிகார்டு பயோ வெப்பனோ இல்ல கெமிக்கல் வெப்பனோ கிடையாது, அது ஒரு டிஜிட்டல் வைரஸ். நீ மட்டும் அதை எடுக்கலைன்னா இப்ப என்டிட்டியே இல்ல, நீ இன்னும் சில நாள்ல அந்த கப்பலை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா இந்த உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருந்து தப்பிக்க சைனடை ஒரு பல்லு மாதிரி செஞ்சு வாயில வச்சிருப்பான். அதை பார்த்தது வில்லன் அதிர்ச்சியாக கிரேஸ போக விட சொல்றான். ஆனா வில்லன் ஹீரோ சொல்றதை கேட்கல. சோ ஹீரோ அந்த பல்ல முழுங்க உடனே வில்லனோ அவன் உயிரோட எனக்கு வேணும், அந்த பொண்ணை கொல்ல சொல்றான். அப்ப வில்லனோட ஆளுங்க நம்ம ஹீரோவை காப்பாத்த ட்ரை பண்றாங்க. உடனே நம்ம ஹீரோ அவங்கள அடிச்சு கிரேஸ காப்பாத்த சண்டை நடக்குது. இப்ப கேப்ரியல் அங்கிருந்து தப்பிச்சு ஓட அவனை துரத்துக்கிட்டே நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் போறாங்க. அவன் எப்படி தப்பிச்சு ஓடிடுறான். அப்ப அங்க ஒரு பாக்ஸ் இருக்கு. அதை பார்த்து அந்த ஜாப்பனீஸ் பொண்ணு ஈத்தன் கிட்ட சொல்ல அது என்னன்னு ஈத்தனு கேக்குறான். அது மூலமா தான் என்டிட்டி கிட்ட கேப்ரியல் பேசுவான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. அப்ப அந்த டோரும் ஓபன் ஆக நம்ம ஹீரோ வந்து பாக்ஸ்குள்ள போயிட்டு என்டிட்டி கிட்ட பேசுறான். அடுத்து என்டிட்டியும் நம்ம ஹீரோ அடுத்து என்னென்ன பண்ண போறான் அப்படிங்கறத அவங்கிட்டயே சொல்லுது. இப்ப இந்த உலகத்தை காப்பாத்த வேற வழியே இல்ல அப்படிங்கிற நிலைமையில ஒரு தப்பான முடிவு எடுத்தா என்ன நடக்கும்னு நம்ம ஹீரோ கிட்ட அந்த விஷுவலை காட்டுது. அதனால இந்த உலகமே அழியுது. அப்ப டக்குன்னு அதுல இருந்து நம்ம ஹீரோ வேகமா வெளியில வரான். அவனால மூச்சு விடவே முடியல. அதே பதட்டத்தோட எல்லாருமே சவுடா போலுக்கு போக சொல்றான். அடுத்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை போலீஸ் கிட்ட கொடுத்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த சாவியை எடுத்துட்டு லூத்தரை பார்க்க வேகமா ஓடுறான். அப்படியே கட் பண்ணா அங்க கேப்ரியல் ஏற்கனவே வந்து அங்க இருக்கிற நர்ஸை கொன்னுட்டு அந்த சிப்பை எடுத்து அங்க ஒரு பாம்பை வச்சுட்டு அவனை லாக் பண்ணிட்டு போறான். அப்ப நம்ம ஹீரோ அங்கேயே வந்து பார்க்க லூத்தர் அந்த பாம்பை டீஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா அதை முழுசா அழிக்க முடியாது. இந்த சிட்டியை காப்பாத்த முடியும், ஆனா இந்த சுரங்கப்பாதை முழுக்க அழிஞ்சிரும், நீங்க இருந்து தப்பிச்சு போயிரு அப்படின்னு லூதர் சொல்றான். இப்ப அந்த சிப் கேப்ரியல் கிட்ட இருக்கிறதுனால அந்த பான்கோவாவை அவன்கிட்ட கொடுத்தாகணும், அவனுக்கு நான் உயிரோட இருக்கணும், நீ சாகணும் அப்படின்னு லூத்தர் கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறமா அங்கிருந்து நம்ம ஹீரோ போக மனசே இல்லாம கிளம்புறான். அவன் வெளியில வர்றதுக்குள்ள அந்த இடம் முழுக்க வெடிச்சு சிதறுது. இப்ப நம்ம ஹீரோவும் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆகுறான். அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக அப்ப அந்த போலீஸ் கிட்ட அவரோட அப்பாவை எதனால கொன்னாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்ல அதுக்கு அந்த போலீஸும் எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல, இப்ப இந்த உலகமே அழிய போகுதுன்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்ல அதுக்கு நம்ம ஹீரோ அந்த போலீஸ் கிட்ட அந்த என்டிட்டி நீ என்ன வெறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நினைக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம் அப்படின்னு கையை கொடுக்க அந்த போலீஸ் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போறாரு. இப்ப நம்ம ஹீரோவை எல்லாருமே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த என்டிட்டி சில நாடுகளை கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா நம்ம ஹீரோவை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவனோட ஃபைல பார்த்துட்டு இதுக்கு முன்னால அவன் என்னன்னா பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அங்கே பிரசிடண்ட் வந்து நம்ம ஹீரோக்கு என்ன வேணும்னு கேட்க அதுக்கு நம்ம ஹீரோவும் அந்த என்டிட்டியை அழிக்கிறதுக்கு அந்த சாவியையும் ஒரு நீர்மூழ்கி கப்பலும் கேட்கிறான். நீ சொல்றதை நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு பிரசிடண்ட் கேட்க உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அந்த என்டிட்டியை நம்ம அழிக்கல அப்படின்னா இன்னும் மூணு நாள்ல அது இந்த உலகத்தையே கண்ட்ரோல் எடுத்துக்கும், நம்ம நாட்டுல இருந்து மத்த நாடுகளை அழிக்க சொல்லும், இல்ல அதுவே அழிச்சிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா நம்ம ஹீரோ சொல்றதை அவங்க யாருமே கேட்க தயாராகவே இல்லை. அப்ப என்டிட்டி யூகேவை கண்ட்ரோல் பண்ணிருச்சு அப்படின்னு நியூஸ் வருது. அதை பார்த்துட்டு பிரசிடென்ட்டும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் அணு ஆயுதங்களை லான்ச் பண்ணுவேன், அதுக்கு காரணம் நீதான் அப்படி சொல்லி நம்ம ஹீரோவை ஜெயில போட சொல்லிடுறாங்க. ஆனா அதுல ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம ஹீரோ கிட்ட அந்த சாவியையும் ஒரு லெட்டரையும் கொடுத்து அவனை என்டிட்டியை அழிக்க அனுப்பிடுறாங்க. நம்ம ஹீரோ பிளைட்ல போறப்ப அவனோட ஃப்ரெண்டு லூத்தரை நினைச்சு பாக்குறான். அவனை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் ஒரு ஜெட்ல பசிபிக் கடல்ல இருக்கிற ஒரு போர் கப்பல்ல இறங்குறான். இப்ப அந்த லெட்டரை ஏர்போர்ஸ் ஹெட்டு கிட்ட கொடுக்குறான். அந்த லேடி பேர் நீலி. அந்த லெட்டர்ல மே இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு எழுதியிருக்கு. அப்ப அந்த தேதியில என்ன நடந்துச்சு அப்படின்னு நீலியும் சொல்லி, இப்ப வானத்துல ரஷ்யாவோட ஒரு ஏர்கிராப்ட் சுத்திக்கிட்டு இருக்கு, நான் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நம்ம ரெண்டு நாட்டோட ஏர்கிராப்டும் மோதி வேர்ல்டு வார் த்ரீ ஆரம்பமாயிரும், இந்த பிரச்சனையில நீ என்கிட்ட வந்து உதவி கேட்கிற அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமான்னு தைரியமா பதில் சொல்றான். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த சவுடா போலுக்கு போறாங்க. அப்ப பெஞ்சியும் மேப்பை வச்சு அந்த கப்பல் ஆக்சிடென்ட் நடந்து எப்படி இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷனுக்கு சிக்னல் போயிருக்கும். அப்ப அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல இருக்கிற இடம் ஒரு தீவுல இருக்கு. இப்ப எல்லாருமே அங்கதான் போறாங்க. அங்க நம்ம ஹீரோவும் போறதுக்கு நீலி ஒரு நீர்மூழ்கி கப்பலை அனுப்புறேன் அப்படி சொல்றாங்க. அங்க வேலை முடிஞ்சது நம்ம ஹீரோவை காப்பாத்த அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனோட சிக்னலை வச்சு மேல கொண்டு வர பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நீலி அவங்களோட செயினை கொடுத்து அனுப்புறாங்க. அப்படியே கட் பண்ணா பிரசிடென்ட் கிட்ட எல்லாருமே ஏன் ஈத்தனை போக விட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை முன்னாடியே சொல்லிருந்து எப்படியும் தடுத்திருப்பீங்க, இதுக்கெல்லாம் நானே பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த தீவுக்கு போறாங்க. அங்கே அவங்க தேடுற ஒரு ஆளை பத்தி ஷாக் ஆகுறாங்க. அவரோட பேரு வில்லியம் டான்லோ. அவர் தான் அங்க அந்த ஸ்டேஷனோட சீஃபா வேலை பாக்குறாரு. இப்ப அவர் என்டிட்டியை பத்தி சொல்ல நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேட்க, ஆனா அங்க ஏற்கனவே ரஷ்யன்ஸ் வந்து அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுமே மாட்டிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கிற அந்த ஏர்கிராப்ட ரஷ்யன்ஸ் தாக்க ட்ரை பண்ண உடனே நம்ம ஹீரோ அதுல இருந்து கடல்ல குதிச்சிடறான். அப்ப சில கமாண்டோஸ் அங்கே வந்து அவனை ஷாக் கொடுத்து ஒரு கப்பலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கேப்டனை பார்த்து அந்த செயினை கொடுத்து சிக்னல்ஸ் கிடைக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக சொல்றான். அங்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிக்னல் வரும் அப்படின்னு சொல்றான். அது மூலமா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கான்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றான். இப்ப அவங்க நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட மிஷனை பத்தி சொல்றாங்க. அதை கேட்டதும் நீங்க ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ அவங்க கிட்ட கேட்க அவங்களும் நம்ம ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி கட் பண்ணா வில்லியமோ இங்க சிஸ்டம் சரி பண்றதுக்காக எல்லா டேட்டாவையும் பேக்கப் எடுத்து டாக்ஸெட்ல வச்சிருக்கேன், அங்க நீங்க எல்லாருமே தேடுற அந்த கோஆர்டினேட்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா அதுக்கான ரீடர் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ரஷ்யனோட சீஃபும் நாங்க கோஆர்டினேட்ஸ்க்காக தான் வந்திருக்கோம், அதை வச்சு நாங்க தேடுறது கிடைச்சதும் எங்க ஆளுங்க உங்களை உயிரோட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப கிரேஸ் அந்த சாவியை வரைஞ்சு காமிச்சு ஈத்தனை பத்தி சொல்றா. அவன் அந்த என்டிட்டியை அழிக்க தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்ல அந்த ரஷ்யன் சீஃபும் அதை நம்பாம கோஆர்டினேட்ஸ் உருவாக்க அவங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் இங்க நம்ம ஹீரோவுக்கு ஆழத்துல போயிட்டு அங்க இருக்கிற அழுத்தத்தை சரி பண்றதுக்காக அந்த சூட்டை போட்டுக்கிட்டு எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐநூறு அடி ஆழத்துக்கு போறனா உனக்கு எப்படியும் வலிப்பு, நடுக்கம், தலை சுத்துற மாதிரி நிறைய பிரச்சனை வரும், நீ இந்த சூட்டை போட்டுக்க, நான் நினைச்ச மாதிரி இது வேலை செஞ்சுச்சுன்னா நீ இருபது நிமிஷத்துல டீகம்ப்ரஷன் ரூமுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா நீ செத்துருவா அப்படி சொல்றாங்க. அப்ப கேப்டனோ மறுபடியும் ஸ்கேன் பண்ணியாச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கம்யூனிகேட் பண்ணல அப்படி சொல்ல இது எல்லாத்தையுமே கேட்டு மண்டை குழம்பி போய் நம்ம ஹீரோ நின்னுகிட்டு இருக்கான். அப்படி கட் பண்ணா இங்கே வில்லியமோ ஒவ்வொரு டிஸ்கா ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப பெஞ்சி கிட்ட அந்த கோஆர்டினேட்ஸ பத்தி சொல்றாரு. அந்த சிஸ்டம் சரி பண்ண வந்த அந்த ஏஜென்ட்டோட ஹிட் தான் ஒய்ஃப் மிரட்டினால அத அவங்கிட்ட சொல்லாம அப்புறமா பார்த்து அதோட கோஆர்டினேட்ஸ குறிச்சு வச்சுக்கிட்டு அந்த டிஸ்கை அழிச்சிட்டதா சொல்றாரு. உடனே பெஞ்சி அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க அதை ஒரு பேப்பர்ல எழுதுறாரு. பெஞ்சி ஷாக்காய் பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப அந்த பேப்பரை வாட்சில் கட்டி நாய்களுக்கு சாப்பிட வைக்க தான் ஒய்ஃபை அனுப்ப சொல்றாரு. வில்லியம் தான் ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிறத கவனிக்கிற கிரேஸும் நானும் அவங்க கூட போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த சீஃப் அவங்க ஆளு ஒருத்தனை கூட அனுப்பி வைக்கிறான். அடுத்த சில நம்ம ஹீரோ கார்டியோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப கேப்டன் வந்து இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஒரு சிக்னல் வரும், அதுக்கப்புறம் பனிக்கட்டிக்கு அடியில போயிருவோம், அப்புறமா எந்த ஒரு சிக்னலும் கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அவரு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்கள ஒரு ஆளு நம்ம ஹீரோவை கொல்ல ட்ரை பண்ண அவனை அடிச்சு போட்டுறாரு. அடுத்த சீன்ல கிரேஸும் வில்லியமோட ஒய்ஃபும் கூட வந்து ரஷ்யனால அடிக்க துப்பாக்கி சத்தம் கேட்டு எல்லாருமே உள்ள வராங்க. ரஷ்யன்ஸை அடிச்சு போட்டு அவங்களும் தப்பிக்கிறாங்க. இப்ப கிரேஸும் வில்லியமோட ஒய்ஃபும் அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோக்கு சிக்னல் கிடைச்சிருக்கோம், அவனும் அந்த இடத்துக்கு கிளம்புறான். இப்ப பின்னாடியே ரஷ்யன்ஸோட கப்பல் வரதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே நம்ம ஹீரோ அவங்கள திசை திருப்ப பக்கத்துல போக ஸ்பீடை குறைச்சு கப்பலை திருப்ப சொல்ல அப்படி நானும் இறங்கிறேன் அப்படின்னு கேப்டன் சொல்றான். எங்க வில்லியமோட ஒய்ஃப் நான் கொஞ்ச நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்களை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு கிரேஸுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அந்த ஷூட்டை போட்டுக்கிட்டு கடலுக்குள்ள போறான். இப்ப அப்படியே மெதுவா நீந்தி அந்த கப்பலை கண்டுபிடிக்க பிளேம்ஸ தூக்கி போட அது சரியான ஆழத்துல இருக்கு. ஒரு வழியா அதோட டோரை திறந்து உள்ள போறான். கப்பலுக்குள்ள அந்த இடமெல்லாம் பார்க்கவே பயங்கரமா இருக்கு. உள்ள போக ஒரு டோரை திறந்ததும் தண்ணி எல்லாம் கொட்ட அதோட வெயிட் தாங்காம கப்பலே உருளுது. அப்புறமா போயிட்டு பவர் ஆன் பண்ணிட்டு பார்க்க அந்த ஆக்சிடென்ட்னால அப்ப கப்பல்ல இருந்த ஆளுங்கெல்லாம் இறந்து உறைஞ்சு போயிருக்காங்க. அவங்கள எப்படி இறந்தாங்க அப்படிங்கறத விசுவலாவும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள போறதுக்காக ஒரு டோரை திறக்கிறாங்க. அதுல முழுக்க முழுக்க ராக்கெட் லான்ச்சரா இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அசைஞ்சு கீழே விழுந்தாலும் மொத்தமா வெடிச்சு செதறிடும். அதை உரசாம இன்னொரு டோரை திறந்து உள்ள போறான். அங்கேதான் அந்த பான்கோவா இருக்கு. அதை சாவி போட்டு ஓபன் பண்ணி எடுத்துட்டு வெளியில வர ட்ரை பண்ண அந்த கப்பலும் உருண்டுகிட்டே இருக்கு. அப்ப அங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிக்கிறதுக்காக ஒரு டோரை பாக்குறான். அங்க போக ட்ரை பண்ண ரெண்டு ராக்கெட் வந்து அவனை லாக் பண்ணிடுது. நல்ல வேளையா கப்பல் உருளுறதுனால ஒரு வழியா வெளியில வந்து அந்த டோர் கிட்ட போயிடுறான். ஆனா அந்த வழி ரொம்பவே சின்னதா இருக்கு. அந்த சூட்டை போட்டுக்கிட்டு அவனால அந்த ஓட்டைக்குள்ள நுழைய முடியல. உடனே நம்ம ஹீரோ அந்த சூட்டை கழட்டி அந்த ஓட்டையில அதை முன்னாடி விட்டுட்டு இவன் பின்னாடி போறான். ஆனா இந்த கப்பல் கீழே இருக்கிற அந்த பள்ளத்தாக்குல விழுக தண்ணியில அந்த ஓட்டைக்குள்ள வருது. அப்புறமா ஒரு வழியா வெளியில வந்துடுறான். அப்படியே நீந்தி வந்துகிட்டு இருக்க அப்ப அந்த சிலிண்டர் கப்பல்ல மாட்டிக்க அவனால அதை எடுக்கவே முடியல. இதுக்கெல்லாம் நேரம் இல்ல அப்படி சொல்லிட்டு அந்த மாஸ்கை கழட்டிட்டு நீந்த ஆரம்பிச்சிடறான். அப்படி நீந்தி மேல போய்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல அவனால மூச்சையை விட முடியல. அந்த அழுத்தத்தினால மயக்கமாகி விழுக அந்த நேரத்துல கிரேஸ் அங்கே வந்து அவனை மேல கூட்டிட்டு வந்து அவனை காப்பாத்துறான். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பார்த்து பான்கோவை தேட அதை கிரேஸ் எடுத்து காமிச்சு அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ நம்ம இப்ப கேப்ரியல கண்டுபிடிக்கணும், அவங்கிட்ட அந்த சிப் இருக்கு, அதை வச்சுதான் என்டிட்டியை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். இப்ப அவங்க எல்லாருமே ஒரு டேட்டா சர்வர் இருக்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் சவுத் ஆப்பிரிக்காவில காங்கோ யோவா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. அங்க போயிட்டு கேப்ரியலை வச்சு என்டிட்டியை அழிச்சு அதை இந்த டிரைவ்க்குள்ள அடைக்க போறோம். இதுல என்ன பிரச்சனைனா அந்த என்டிட்டி உலகத்துல இருக்கிற எல்லா மிசைல்ஸையும் லான்ச் பண்ணும். அதுக்குள்ள நம்ம இதை டிஸ்கனெக்ட் பண்ணியாகணும் அப்படின்னு பெஞ்சி சொல்ல, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கிரேஸும் கேக்குறா. அதுக்கு கன்சியூமர் நேரம் தான் ஆகும் அப்படின்னு ஹீரோவும் சொல்ல, ஒருவேளை கொஞ்சம் லேட் ஆனாலும் இந்த உலகம் அழியறதை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு வில்லியமும் சொல்றாரு. அதனாலதான் இந்த பான்கோவாவை கேப்ரியல் கிட்ட கொடுத்து அவனை வச்சுதான் என்டிட்டியை அழிக்க போறோம், ஏன்னா அவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கு கிரேஷும் ஷாக் ஆகி இது உனக்கு முட்டாள்தனமா தெரியலையே அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ கிரேஸ் எனக்கு புரியுது, அதனால இதை நீ தான் செய்ய போற அப்படின்னு சொன்னதும் இன்னும் ஷாக் ஆகுறா. இப்ப இவங்க எல்லாருமே இந்த டேட்டா சர்வர் இருக்கிற அந்த இடத்துக்கு வராங்க. இப்ப ரஷ்யாவையும் அந்த என்டிட்டி கண்ட்ரோல் பண்ணிருச்சு. இன்னும் இருபத்தி ஏழு நிமிஷம் தான் இருக்கு. எல்லா ஆபீசர்ஸும் பிரசிடென்ட் கிட்ட ஈத்தன் இப்ப என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியல, நமக்கு நேரமும் இல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பிரசிடென்டும் கம்மியான ஆபத்துல தாக்குதல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க, என்டிட்டி கண்ட்ரோல்ல இருக்கிற மத்த எட்டு நாடுகளை மட்டும் நம்ம தாக்கலாம் அப்படின்னு ஒரு ஆபீசர் சொல்ல, அதனால பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பிரசிடென்ட் கேட்க, அதனால வர்ற பலி எண்ணிக்கை நிறையவே இருக்கும், இதனால ஒரு போரை உருவாக்கலாம், அந்த பழியிலிருந்து தப்பிக்க நம்ம நாட்டிலே ஒரு சில சிட்டிசன் நாமளே தாக்கணும், நமக்கு இதை விட்ட வேற வழியே இல்லை அப்படின்னு மத்த ஆபீசர்ஸும் சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸோட மெதுவா அந்த இடத்துக்குள்ள உள்ள போறான். மத்தவங்கள முன்னாடி விட்டுட்டு பெஞ்சி அந்த கிரேஸை மட்டும் தனியா கூட்டிட்டு போறான். அப்ப அவங்கிட்ட இருக்கிற அந்த கன்னை பெஞ்சி கிட்ட கொடுத்துட்டு கேப்ரியலை பார்க்க நம்ம ஹீரோ மட்டும் போறான். அங்க ஏதோ ஒரு பெட்டி மாதிரி மூடி இருக்கு. அத நம்ம ஹீரோ திறந்து பாக்குறான். அது என்னன்னா பாம். அப்ப கேப்ரியல் நம்ம ஹீரோக்கு முன்னாடி வரான். சுத்தி அவனோட ஆளுங்க இருக்காங்க. அந்த பான்கோவை வாங்குறதுக்கு கொஞ்ச நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப நம்ம ஹீரோவும் என்டிட்டியை ஆக்டிவேட் பண்ண அவனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு யோசிச்சு அதை கொடுக்க ரெடியாக, அப்ப போலீஸும் அங்கே வந்து எல்லாரையுமே புடிச்சிடுறாங்க. அப்ப கேப்ரியலும் பாம்பை ஆக்டிவேட் பண்ணி விட்டுறான். அந்த போலீஸும் அந்த என்டிட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, அப்ப கேப்ரியலோ கழுத்துல இருக்கிற அந்த சிப்பை பார்த்துட்டு சந்தேகப்பட்டு பான்கோவாவை சுத்தி முத்தியும் பாக்குறாரு. அப்ப கேப்ரியல அங்கிருந்து தப்பிக்க பார்க்க அவனை நிறுத்த ட்ரை பண்றாங்க. அப்ப அந்த பான்கோவாவை நம்ம ஹீரோவை எடுத்துட்டு பெஞ்சியும் போக சொல்ல, அப்புறமா பார்த்தா பெஞ்சிக்கும் அடிபட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை துரத்திக்கிட்டே அந்த ரெண்டு போலீஸும் போறாங்க. நம்ம ஹீரோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டு வேகமா வெளியில போக, அப்ப கேப்ரியலும் ஒரு பிளேனை எடுத்துட்டு வந்து தப்பிச்சு போயிடுறான். என்ன பண்றது அப்படின்னு ஹீரோவும் யோசிக்க, பின்னாடி இன்னொருத்தன் பிளேனை ஓட்டிட்டு வர அதோட கம்பியை பிடிச்சுக்கிட்டு ஒரு வழியா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு போறான். இங்க நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த பாம்பை எப்படி தடுக்கிறது அப்படின்னு யோசிக்க, அப்ப வில்லியமும் அவரோட ஒய்ஃபும் அங்கேயே இருந்து பாம்பை டிஸ்கனெக்ட் பண்றதா சொல்லி பெஞ்சியை கூட்டிக்கிட்டு கிரேஸையும் அந்த ஜாப்பனீஸ் பண்ணி போக சொல்றாரு. இங்க நம்ம ஹீரோவும் ஒரு வழியா பிளேன் மேல ஏறி ஓட்டவனை அடிச்சு மயக்கம் போட வச்சு வெளியில தொங்கிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா வில்லியமும் மெதுவா அந்த பாம்பை எடுத்து பாக்குறாரு. கிரேஸும் ஜாப்பனீஸ் பொண்ணும் பெஞ்சியை கூட்டிக்கிட்டு சர்வர் ரூமுக்குள்ள போறாங்க. பெஞ்சியும் கொஞ்சம் சீரியஸான நிலைமையில தான் இருக்கான். இப்ப கிரேஸ் கிட்ட சர்வரை ஹேக் பண்ணு, அப்பதான் என்டிட்டி உள்ள வரும் அப்படி சொல்றான். அப்புறமா அந்த ஜாப்பனீஸ் பொண்ணுகிட்ட அவரோட சட்டையை கழட்டி புல்லட்டை எடுக்க சொல்றான். எங்க நம்ம ஹீரோ அந்த இடத்துல தொங்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. அப்புறமா ஒரு வழியா உள்ள ஏறி உட்கார்றாரு. ஆனா தப்பா முன்னாடி பக்கமா ஏறிடுறாரு. கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பின்னாடி இருக்கு.
இப்ப பெஞ்சியும் அவனோட கழுத்தோட ரெண்டாவது எலும்புல கிழிக்க சொல்றான். அப்புறமா ஒரு பெண் எடுத்து அதை அந்த இடத்துல சொருவி வைக்க சொல்றான். கிரேஸையும் அந்த சர்வரை சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்றான். இப்ப பெஞ்சியால மூச்சு விட முடியுது. அப்படியே வெளியில வில்லியமும் அந்த பாம்பை சேஃபா எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோவும் பிளேன்ல உட்காந்துக்கிட்டு வில்லனை தேட அப்ப அவன் பின்னாடி இருந்து ஹீரோவை அட்டாக் பண்றான். இப்படி ரெண்டு பேருமே பிளேன்ல பறந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வில்லியமோ இங்க இருக்கிற மூணு வயர்ஸோட சேர்த்து அப்படி கட் பண்ணா இந்த பாம்பு வெடிக்கிறத டிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையனும் எவ்வளவு டைம் இருக்கு அப்படின்னு கேட்க பத்து செகண்ட்ஸ் அப்படின்னு வில்லியம் சொல்றாரு. இப்ப பெஞ்சியும் கிரேஸ் கிட்ட பேக்ல இருக்கிற அந்த ரிசீவர் எடுத்து அந்த சர்வர்ல கனெக்ட் பண்ண சொல்றான். அங்க நம்ம ஹீரோவும் அந்த சிப்பை பான்கோவில கனெக்ட் பண்ணதும் இதுல சிக்னல் வரும்போது அதோட நான் சொல்ற அந்த ரெண்டு வயர்ஸை சேர்த்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே லைட்டா மயங்கிடுறாரு. உடனே பிஞ்சின்னு கிரேஸும் கத்த முழிச்சுக்கிறான். அப்படியே கட் பண்ணா இங்க பிரசிடென்டும் மிசைல லான்ச் பண்ண ரெடியா இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோவும் வில்லனும் வானத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்ப ஹீரோட பிளேன் லைட்டா அடி வாங்குது. இங்க மிசைல லான்ச் பண்ண ரெடியா இருக்காங்க. அதுல ட்விஸ்ட் என்னன்னா பிரசிடென்ட்டுக்கு மனசு இல்லாம அவரு பட்டனை க்ளோஸ் பண்ணிடுறாரு. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப பிரசிடென்டும் மொத்தமா சடன் பண்ணுங்க அப்படி சொல்லி ஆர்டர் போடுறாரு. அப்ப எல்லாருமே பிரசிடென்ட்டுக்கு பிரஷர் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திடீர்னு ஒருத்தர் பிரசிடென்ட்டை கொல்ல ட்ரை பண்ண அங்க இருக்கிற ஆபீசர் அவனை ஷூட் பண்றாரு. அதுல அவருக்கும் அடிபட்டு அவருமே இறந்து போயிடுறாரு. இப்ப என்டிட்டி யூஎஸ்எம்ஏ கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. இப்ப எல்லா நாட்டோட மிசைல்ஸும் லான்ச் ஆக ரெடியா இருக்கு. ஆனா அது ஆக்டிவேட் ஆனதும் லான்ச் பண்ணணும் அப்படின்னு பிஞ்சு சொல்ல அதுக்கு கிரேஸும் நான் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பவர் ஆன் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ரிசீவர்ல ரெட் லைட் எரியுது. இப்ப டிரைவர் செட் பண்றா. இப்ப எல்லாருமே நம்ம ஹீரோக்காக தான் வெயிட் பண்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட பிளேன்ல இருந்து மேல ஏறி வில்லனோட பிளேனுக்கு ஏறான். வில்லன் ஹீரோவை எப்படியாச்சும் கீழே தள்ளிவிட ட்ரை பண்றான். ஆனா நம்ம ஹீரோ எதுக்குமே அசராம கெட்டிய பிடிச்சுக்கிட்டு மேல ஏறி வந்து வில்லன் கூட சண்டை போட்டுட்டு வில்லன் ஹீரோவை கத்தியால குத்த ட்ரை பண்ண எப்படியோ ஹீரோ அவனை தடுத்து அந்த ஷிப்பை எடுக்கிறான். அப்ப பிளேன் தலகீழ திரும்ப வில்லன் என்கிட்ட பேராசூட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை விட பின்னாடி இருக்கிற ரெக்கையில அடிபட்டு அவன் இறந்து போய் அப்படி கீழே விழுகிறான். இப்ப நம்ம ஹீரோ வந்து பிளேன்ல ஏறி அந்த பான்காவில அந்த சிப்பை மட்டும் ட்ரை பண்ண பிளேன் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. அப்ப கீழே குதிச்சு பேராசூட்டை விரிக்க அதுவும் தீப்பிடிச்சு எரியுது. இங்க எல்லாருமே நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ண அவன் ஹீரோவும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம கீழே விழுந்துகிட்டு இருக்காரு. அப்ப டக்குன்னு கிரீன் லைட் சிக்னல் வர உடனே கிரேஸ் வயரை கட் பண்ணி அந்த டிரைவை எடுக்கிறா. வெளியே அந்த பாம்பு வெடிக்குது. இப்ப மொத்த உலகமும் சடனாக அந்த டிரைவ் அப்படியே மின்னுது. அதுல என்டிட்டியை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப வெளியில இருந்து அந்த மூணு பேரும் உடம்பு முழுக்க மண்ணோட உள்ள வந்து பாக்குறாங்க. இப்ப உலகம் முழுக்க ஆன் ஆகுது. அப்படியே கட் பண்ணா பிரசிடென்ட்டுக்கு போன் வருது. அவங்க கண்ணுல ஒரு நிம்மதி தெரியுது. இப்ப நம்ம ஹீரோவும் அதுல இருந்த இன்னொரு பேராசுட்டால உயிர் தப்பிச்சு எழுதிருக்கிறாரு. அப்ப லூத்தரோட வாய்ஸ் மெசேஜ் பிளே ஆகுது. அதுல லூத்தர் நம்ம ஹீரோவை நினைச்சு உருக்கமா பேசியிருப்பான். இப்ப எல்லாருக்குமே நியூஸ் போக பிரசிடென்டும் பிளைட்ல இருந்து எல்லா சோல்ஜர்ஸையும் பார்க்க வர அப்ப அவங்களோட பையனை பார்த்து அழுது கட்டிப்பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஹெலிகாப்டர்ல வந்து நம்ம ஹீரோ கிட்ட பான்கோவை வாங்கிக்கிட்டு அவனை விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல ஹீரோ யூஎஸ்க்கு வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரையா பார்த்து சந்தோஷப்பட அப்ப கிரேஸ் அவன் பக்கத்துல வந்து அந்த டிரைவை கொடுக்கறான். அதுக்கப்புறம் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படி படமும் முடியுது. ஓகே கைஸ், இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு மறந்துடாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye guys.